சென்னை R.K nagar தொகுதி இடைத்தேர்தலில் அரசியல் கட்சிகளின் watsapp மூலமான பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. திமுக வேட்பாளர் மருது கணேஷ் ஆதரவாளர்களும் அதிமுக OPS அணி வேட்பாளரான மதுசூதனனும் இத்தகைய பிரச்சாரத்தில் முன்னணியில் உள்ளனர். ஓ.பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து வேட்பாளர் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே அவரது அணி சார்பில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக OPS team என்ற பெயரில் watsapp குழுக்கள் 1 முதல் 10 வரை ஆரம்பிக்கப்பட்டு பிரச்சார களத்தில் தீவிரமாக இறங்கிவிட்டது OPS அணி. வடசென்னை மாவட்ட ஜெ. jayalalitha பேரவை செயலாளரான RS Rajesh சுமார் 100 watsapp குழுக்களை தொடங்கி அவற்றில் 10 குழுவுக்கு அவரே குரூப் நிர்வகிப்பாளராக உள்ளார். எஞ்சிய குழுக்களுக்கு சைதை MM Babu, Royapuram நா குமரன், எழும்பூர் த மகிழன்பன், தேனாம்பேட்டை மொசைக் வே ஜெகதீஷ், பெரம்பூர் மாரிமுத்து, திருவிக நகர் எபினேசர், வேளச்சேரி அசோக் உள்ளிட்டோர் watsapp நிர்வகிப்பாளர்களாக உள்ளனர். தவிர உள்ளூர் அதிமுக பிரமுகர்கள் சிலரையும் அட்மினாக போட்டு அவர்களிடம் தொகுதி நிலவரம் தொடர்பான முன்னேற்றம் குறித்து அவ்வப்போது ராஜேஷ் கேட்டறிகிறார். தேர்தல் கண்காணிப்புக்காக ராஜேஷ் டீமில் உள்ளவர்களுக்கு சைக்கிள் கொடுக்கப்பட்டுள்ளது. வார்டுக்கு 2 பேர் வீதம் தேர்தல் பணியில் ஈடுபட்டு சைக்கிளில் வலம் வருகிறார்கள். தொகுதியின் பல்வேறு பகுதிகளிலும் இக்குழுவினர் கண்காணித்து வருகின்றனர். OPS அணிக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர்களாக அஸ்பயர் சாமிநாதன், கோவை சத்யன், ராமச்சந்திரன் ஆகியோர் உள்ளனர். மாநிலம் முழுவதும் செயல்படும் தங்கள் அணியின் ஐடி விங்கை இவர்கள் கண்காணிக்கிறார்கள். தற்போது இந்த மூவர் கூட்டணி RK நகரில் களமிறங்கி தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறது. மறுமுனையில் திமுக வேட்பாளர் மருது கணேஷ் ஏரியா நிருபராக இருந்ததால் R.K nagar தொகுதியின் அனைத்து முட்டு சந்துகளையும் நன்கு அறிந்தவர். உள்ளூர் செய்தியாளர்கள் பலரும் அவருக்கு ஆதரவாக ஏராளமான watsapp குழுக்களை தொடங்கியுள்ளனர். தொகுதியின் கள நிலவரத்தை வேட்பாளருக்கு இக்குழுவினர் அவ்வப்போது அப்டேட் செய்கின்றனர். watsapp இல் வரும் முக்கிய தகவல்களை அவருடன் களத்தில் இருக்கும் இளைஞரணி நிர்வாகிகள் எடுத்துரைத்து வருகிறார்கள். அதற்கேற்ப அவர் தனது பிரச்சார உத்தியை மேற்கொள்கிறார். காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயலாளர் ராயபுரம் ஆர் மனோ சார்பில் இளைஞரணி காங்கிரசாரும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொகுதியில் இருக்கும் பிரச்சனை என்ன என்பதை துல்லியமாக அறிந்தவர் எங்கள் வேட்பாளர். பொதுமக்கள் கூறும் அத்தனை கோரிக்கைகளையும் அவரால் புரிந்து கொண்டு அதற்கு பதிலையும் தீர்வையும் சொல்ல முடிகிறது. இதே பகுதியில் அவர் வளர்ந்தவர் என்பது அவருக்கான கூடுதல் பலம் என்கின்றனர் R.K nagar தொகுதியை சேர்ந்த திமுகவினர். அதிமுகவின் RS ராஜேஷிடம் கேட்டபோது தொகுதியில் மொத்தமுள்ள 14 வார்டுகளுக்கும் தனித்தனியாக பொறுப்பாளர்களை போட்டுள்ளோம். R.K nagar பகுதி மக்களுக்கு உள்ள தலையாய பிரச்சனை என்ன என்பதை அண்ணன் மதுசூதனன் மட்டுமே அறிந்து அதனை தீர்க்கக்கூடியவர். அவரை வேட்பாளராக அறிவித்த பின் மாற்று அணியினர் எங்களோடு வர ஆரம்பித்து விட்டனர். வடசென்னை மாவட்ட தீபா பேரவையின் பொறுப்பாளர் ஜி பாலாஜி உட்பட பலர் அப்படி சேர்ந்துள்ளனர். இதுவே வெற்றிக்கான அறிகுறியை காட்டுகிறது என்றார். சசிகலா அணி வேட்பாளர் டிடிவி தினகரன், jayalalithaவின் அண்ணன் மகள் தீபா, தேமுதிக வேட்பாளர் மதிவாணன் போன்றோர் இன்னமும் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கவில்லை. தீபா அணியில் இன்னமும் தொகுதி ஆலோசனை கூட்டம்தான் போய்க் கொண்டிருக்கிறது. பிரபலங்களில் ஒருவரான முன்னாள் மந்திரியான பாண்டுரங்கன் மட்டும் தீபா நடத்தும் கூட்டங்களில் பங்கேற்கிறார்.
R.K நகரில் கட்சிகளின் உள்விவகாரம் இப்படி இருக்க, இடைத்தேர்தல் செய்திகளை ஒருங்கிணைக்க தற்காலிக watsapp குழுவை செய்தியாளர்கள் ஒருபுறம் தொடங்கி தங்களுக்கு தெரிந்த தகவல்களை பதிவிடத் தொடங்கியுள்ளனர். இடைத்தேர்தல், OPS beat, RK Nagar by-election, RK Nagar 2017 போன்ற பெயர்களில் அவை இயங்குகின்றன. தொகுதியின் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதால் வேட்பாளர்களே தண்ணீர் பாக்கெட் சகிதமாக பிரச்சாரம் மேற்கொள்ளும் அவலமும் நீடிக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.